முப்பத்தி ஒன்னில் எங்கள் தலைவருடைய தலைமையில் தமிழகத்தை கைப்பற்று முப்பத்தி ஒன்னில் எங்கள் தலைவர் முதல்வர் ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்கவே அவனுக்கு ஒன்பது பொண்டாடி கேட்கலாம்

நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி இல்லை செருப்பா நடிச்ச மாதிரி இருக்கடா எஸ் சாரி சாரி எங்க தலைவர் வந்து ஒரு இடத்துல கூட வந்து அவர் வந்து சாதாரண பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துட்டாரு அப்படின்னா கேவலப்படுத்துனாங்க எங்க தலைவரை பொறுத்த வரைக்கும் பெரிய சோபால உட்கார்ந்தாலும் ஒன்னுதான் பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துரும் ஒன்னுதான் தரையில உட்காந்தாரு ஒன்னுதான் அவர் அதெல்லாம் கடந்துட்டார் அப்புறம் எதுக்கு கோட் ஷூட்டு இந்த மாதிரி

எதுக்கெட்டாலும் எனக்கம் மடக்கான மகாத்மா காந்தி அவர்கள் கோட்டை அவுழ்த்ததுக்கும் அம்பேத்கர் கோட்டை போட்டதுக்கும் அரசியல் இருக்குன்னு அது மாதிரி இது ஒரு அரசியல் கலந்த பண்பாட்டு ஒரு முன்னேற்றத்தான் சொல்லப்பட்டேன் ரைட் அதுதான் சொல்றாங்க இப்போ நீங்க கோட்டு சூட்டு போடணும் அதுக்கு ஒரு வரையறை இருக்கு யாராவது வேண்டான்னா நான் செய்வேன்றது அப்போ வந்து நான் கீழே உட்காருவேன் நான் சோஃபாலேயும் உட்காருவேன் அப்படின்றது ஏன்னா எல்லாரும் சோஃபால உட்காரணுன்னு தானே ஒரு வரையறை வைக்கிறாங்க அப்படிங்கும்போது ஏன் அந்த முரண் அப்படின்றதுதான் வந்து இப்படியெல்லாம் இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய முன்னுக்கு பின் முரணா தலைவர் பேசுறாரோ அப்படின்ற தான் இருக்கு ஏன்னா இந்தியாவில இருக்கக்கூடிய இந்த ஜாதிய கட்டமைப்ப வந்து அணு ஆயுதத்தாலையும் தகர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்புறம் எதை நோக்கி அரசியல் இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல இருக்க இந்தியாவிலேயே ஒரு தலை சிறந்த தலைவர் யாரு எங்க தலைவர் தான்

எரிமலை வெடிக்குண்டா அது ஒழிப்பு மாநாடு நடத்துனீங்க திமுக கிட்ட சொல்லவே இல்லையா நீங்க அதுதாங்க இங்க இருக்கிற பிரச்சனையே எனக்கு திமுக பலமுறை சொல்லியாச்சு அவங்க நான் சொன்னதை காது கொடுத்து கேட்கவே இல்லை அதுக்கெல்லாம் தெம்புல விட்டுடுங்க போராடுற வரைக்கும் போராடி பாக்குறோம் குடியிலன்னா குடும்பத்தோட வயசு வாய்ப்பு செத்து போ

எங்கள் தலைவருடைய தலைமையில் தமிழகத்தை கைப்பற்றுவோம் எழுதி வச்சுக்க கரெக்டா இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் எங்கள் தலைவர் முதல்வர் முதல்வருங்க இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் எங்கள் தலைவர் முதல்வர் முதல்வருங்க அத போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாங்கள் கூட்டணியில் இருப்போம் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல நிச்சயமாக இந்த தலைவர் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன் முதல்வர் அதற்கான சைன் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஆனான்காத்தான உனக்கு கொறை வழி வரைக்கும் தோட்டம் போட்டு வண்டியில் ஏற்றிட்டு வந்ததுக்கு

இந்த முப்பத்தி ஒண்ணுல நீங்க முடிச்சிருவீங்க ஐயோ எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறாடே நான் என்ன வந்து என்னன்னா இருபத்தி ஆறுல அவ நீங்க கூட்டணி கட்சியில திமுக போராடும் அவங்க வழியும் நடத்துவாங்க முப்பத்தி ஒண்ணுல நாங்களே நடத்திக்குவோம் அப்படின்றதுதான் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்ல எந்த வகையான குழப்பமும் இல்ல முடிவு பண்ணி முடிவு தெளிவாக இருக்கிறோம் முழுத்த பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம்

தகுதியான ஒரு தலைவர் தமிழகத்தின் நிகழ்காலத்து யாருன்னா நம்ம தளபதி ஸ்டாலின் தான் இதுல இதுல உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அவர்த வாங்கின காசுக்கு அங்கிட்டு ஒரு பூம்பு உன்கிட்ட வாங்குன காசுக்கு இங்கிட்டு ஒரு பூம்பு ஆக மொத்தம் ரெண்டு பூம்பு தலைமை ஸ்டாலினுடைய தலைமையில் நம்ம வந்து களமாடுவோம் ஒரு மாபெரும் வெற்றியை பெறுவோம் வெற்றியை பெற்ற பிறகு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் எங்கள் தலைவருடைய தலைமையில் நாங்கள் ஒரு கூட்டணியை உருவாக்கி அப்ப இந்த முதல்வரை ஆக்குவோம் இவர் ஸ்டாலின் அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்குறோம் அவரு போராடுவாரு அவர் ஓடி இருப்பாரு முப்பத்தி ஒண்ணு நாங்க போராடுவோம் நாங்களே முடிச்சிவிடுவோம் எங்க வேலையை என்ன படியாது முடியுங்க அவளுக்கு நாங்க வளரலை எல்லாம் சொல்லிட்டு நீங்க கூட்டணிக்குள்ளயே இருப்பீங்க அண்ணாமுறை அதுதான் ஜனநாயகம் என்னன்னா இருவத்தி ஆறுல அவ நீங்க கூட்டணி கட்சியில திமுக போராடும் அவங்க வழி நடத்துவாங்க முப்பத்தி ஒண்ணுல நாங்களே நடத்துவோம் அப்படின்றதுதான் அதுல எந்த வகையான மாற்று இல்ல எந்த வகையான குழப்பமும் இல்ல முடிவு முடிவு தெளிவாக இருக்கிறோம்

அவங்க என்ன ஓகே விடுதலை சிறுத்தை தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சிட்டாங்க நிறைய பேர் சேர்ந்து திமுக இருக்குது அப்ப ரெண்டு பேரும் கூட்டணி செய்து வெற்றி பெற்ற பிறகு ரெண்டரை வருஷம் நாங்க ரெண்டரை வருஷம் நீங்க நடக்கலாம்ல நடக்கலாம் ஏன் நடக்க கூடாது வீடியோ டெலிட் பண்ணிட்டீங்களே இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா மூல வளர்ச்சி குறைவா

இந்த வீடியோ பிரச்சனை இரண்டால் சேனலை சப்ஸே செய்யவும் ஏதாவது குறைகள் இருண்டால் கமெண்டில் போடவும் அப்புறம் பரக்காமலை பொட்டு வர டாமா மேட ஹம் வர சின்னசாமி கைஸ் இஸ் ரெடி டர் வீடியோ குடிச்சிருக்கன்னு நினைக்கிறேன் சோ புடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க செக்ஷன்ல ஒரு ஹார்ட் அல்லது ஒரு ஸ்மைல் பெருக்கி விடுங்க பாப்போம் இப்ப எனக்கா நீங்க ஒரு குத்து குத்துற குறைஞ்சா போயிருவீங்க சரி பாசக்காரப்ப ஒரே ஒரு குத்து குத்து போவோம் பாடங்க ா போடா